ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான agar agar jelly எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்திங்கன்னா அகர் அகர் கடல் பாசி அப்படின்னும் சொல்லலாம். இது வந்து பெரிய பாக்கெட்டாட்டு இருக்குது. இது வந்து 25 கிராம் பாக்கெட். இது வந்து நல்ல குவாலிட்டியான அகர் அகர் தான். இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். நான் எப்போவுமே இதை வந்து அப்படியே யூஸ் பண்ண மாட்டேன். இதை எடுத்துட்டு நல்லா சிசரை வச்சு கட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருவேன். அப்போ தான் வந்து அகர் அகர் செய்யும்போது ஈஸியாட்டு இருக்கும். இதை அப்படியே தண்ணியில் போட்டும் காய்ச்சலாம். ஆனால் ரொம்ப நேரம் எடுக்கும். நம்ம பொடிச்சிட்டு காய்ச்சும்போது சீக்கிரமாகவே காய்ச்சிடலாம். சில பேர் இதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீரில் நல்லா ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா காய்ச்சுவாங்க. சிசரை வச்சு எவ்வளவு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்படி செய்து பவுடராட்டு நம்ம வந்து ஜெல்லி காய்ச்சும்போது உங்களுக்கு கரெக்டாட்டு அளவு வந்து தெரியும். இனி இதை மிக்சர் ஜாரில் போட்டுடலாம். மிக்சர் ஜாரில் போட்டுட்டு விட்டு விட்டு பொடிச்சிட்டே இருக்கணும். இப்படி பொடிக்கும்போது இந்த அளவுக்கு பவுடராட்டு கிடைக்கும். இதை விடவும் பவுடராட்டு பொடியதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த ஜார் வந்து நல்லா ஹீட் ஆயிரும். அதனால் விட்டு விட்டு பொடிச்சு எடுத்துக்கிடுங்க. 25 கிராம் கடல் பாசியில் நம்மளுக்கு பவுடராட்டு இவ்வளவு தான் கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு பாட்டிலில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். வெளியிலேயே வைக்கலாம், கெட்டு போகாது. இனி ஜெல்லி செய்கிறதுக்கு கரெக்டான அளவு பார்த்துக்கிடலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு மெஷரிங் கப்பில் தான் அளவு எடுத்துக்கிடுறேன். இதில் ஃபுல்லாட்டு எடுக்கும்போது ஒரு அரை லிட்டர் தண்ணீரில் நம்ம வந்து சூப்பராக ஜெல்லி காய்ச்சலாம். இந்த ஸ்பூன் அளவையும் பார்த்துக்கிடுங்க. இதில் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து கரெக்டாட்டு இருக்கும். மெஷரிங் கப்லையே ரொம்ப சின்ன கப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த மெஷரிங் கப் அளவுக்கே எடுத்து தான் நம்ம வந்து இன்றைக்கி ஜெல்லி பண்ண போகிறோம். இது வந்து அரை லிட்டர் தண்ணீரோ அரை லிட்டர் பாலோ எதில் வேணாலும் காய்ச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணீரில் தான் காய்ச்ச போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கடல் பாசி காய்ச்சலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மெஷரிங் கப் அளவுக்கு கடல் பாசியை எடுத்துட்டு அரை லிட்டர் தண்ணீரை ஊற்றுறேன். தண்ணீரை ஊற்றுனதுக்கு அப்புறமா அடுப்பில் வச்சு காய்ச்ச வேண்டியது தான். இதை வந்து ஊற வைக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. நல்ல கொதி வந்து ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமாவே எல்லாமே கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சீனி போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்படி பவுடராக பொடிச்சு காய்ச்சும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வேலை முடிஞ்சிரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா எல்லாம் நல்லா கரைஞ்சாச்சு. இனி வந்து நம்ம சீனி சேர்த்துக்கிடலாம். இதுக்கு நான் வந்து 3/4 கப்பு சீனி ஆட் பண்ணுறேன். சீனி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரைஞ்சாலே போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து 3 கலராட்டு ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஃபில்டர் பண்ணி 3 பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிடலாம். இந்த ஜெல்லி நான் வந்து எதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்னா ஜூஸ் செய்கிறதுக்காக வேண்டி தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக போதும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். 3 பாத்திரத்துலேயும் ஊற்றியாச்சு. இனி வந்து கலர் ஆட் பண்ணலாம். ஜூஸுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃப்ளேவர் சேர்ந்த லிக்விடை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கலராகவும் இருக்கும், இது வந்து லிக்விடாகவும் இருக்கும். க்ரீனும் பிங்க்கும் எல்லோவும் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். க்ரீன் கலரில் சேர்த்தது வந்து பிஸ்தா மிக்ஸ், இது வந்து ஸ்ட்ராபெரி மிக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எல்லோக்கா வேண்டி நான் எடுக்க போகிறது பதாம் மிக்ஸை தான் நான் வந்து எடுக்க போகிறேன். இனி வந்து பதாம் மிக்ஸை சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா ஒரு 1 ஹவர்லேயே ரூம் டெம்பரேச்சர்லேயே சூப்பராக செட் ஆயிரும். செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆயாச்சு. இனி வந்து நம்ம பீசஸ் போட்டுடலாம். ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி கீறி கீறி விட்டுட்டோம்னாலே நல்லா பொடி பொடியாக வந்துடும். பீஸ் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கிடலாம். ஜூஸுக்கு எடுக்க போகிறதுனால நான் வந்து ஒரு மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இஃப்தார் ரெசிபீஸ்னே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸ்லாம் இருக்கும். மூணும் மூணு கலரில் சூப்பராகவே இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.